அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம், இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் ஊடாக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் என்கின்ற பட்டப்படிப்பை மேற்கொள்றதுக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கு. எதிர்வரும் 19ஆம் தேதி அதற்கான விண்ணப்ப முடிவு தேதியா இருக்கு. இதுல நாங்கள் முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உயர்தரத்துல ஏதாவது 3 பாடங்கள்ல உங்களுக்கு சித்திகள் இருந்தால், அதாவது மினிமம் 3 இயர்ஸ் இருந்தால், அல்லது செனட்டால அப்ரூவ் பண்ணக்கூடிய ஏதாவது உயர்தரத்துக்கு ஈக்குவலான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்தா நீங்க இந்த பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்க முடியும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா NVQ 4 முடிச்சாக்கள், அதாவது ஐடி ஃபீல்ட்லயோ அல்லது பொருத்தமான ஒரு துறையில NVQ 4 முடிச்சிருந்தா நீங்களும் இந்த பட்டப்படிப்புக்கு அப்ளை பண்ணி. இதுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பட்டப்படிப்பானது ஒரு பகுதி நேர கற்கை நெறியாகவும், நீங்கள் உங்களுடைய முழு நேரத்தையும் இந்த கற்கை நெறிக்காக செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு கற்கை நெறியா இருக்க போகுது. அப்ப ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் அல்லது வேறு துறைகளில் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் மேலதிக தகமையாக இந்த கற்கை நெறியை தொடர முடியும். அதே சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு கல்வி வாய்ப்பு எனக்கு கிடைக்கல என்ற ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், உங்களோட உயர்கல்வியை தொடர்றது. குறிப்பா software engineering, bachelor of software engineering. Software engineering என்றது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு விருத்தி அடைஞ்சு வர்ற ஒரு துறை. அப்ப அந்த துறையில ஒரு பட்டப்படிப்பை முடிச்சு தகமையுடைய நபராக வர்றது உங்களுடைய எதிர்காலத்துக்கும், அதே சமயத்துல நீங்க ஏற்கனவே கற்றுக்கொண்டிருக்க ஒரு துறை சார்ந்த மேலதிக தகமையை ஏற்படுத்திக் கொள்றதுக்கும் ஒரு வாய்ப்பு அமையும். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, இந்த கற்கை நெறி வயது இல்லை என்ற ஒன்று உட்படாத ஒரு கற்கை நெறி. அதாவது உங்களுக்கு 18 வயதுக்கு மேலே இருந்தா நீங்க யாரும் இதை படிக்கலாம். ஒரு ஏற்கனவே ரிட்டையர்டான ஒரு ஆளா இருந்தா கூட நீங்க படிக்க முடியும். அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய காலகட்டத்துல இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் மாதிரியான ஒரு கற்கை நெறியை அதுவும் பகுதி நேரமாக கற்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறிப்பா உங்களுக்குரிய வகுப்புகள் பொதுவாக ஆன்லைன்ல தான் நடக்கும். அப்ப நீங்க அதுகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களை தயார்படுத்தி நீங்க இலகுவா இந்த கற்கை நெறியை படிச்சு நீங்க ஒரு பட்டப்படிப்பை முடிக்க முடியும். அடுத்த விஷயம் நாங்கள் பார்த்தோம்னா, இதுல உங்களுக்கு இன்னும் ஒரு விடயமா சொல்லக்கூடியது, இந்த பட்டப்படிப்பை நீங்க தொடரணும்னா நீங்க ஆன்லைன் ஊடாக இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் வெப்சைட்ல போய் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்ச பிறகு உங்களுக்குரிய செலெக்ஷன் டெஸ்ட் ஒன்று நடக்கும். அந்த டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா ஓகே. இந்த டெஸ்ட்டை பார்த்து பெருசா பயப்படாதீங்க. இது நீங்க அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பை படிக்கிறதுக்கான ஒரு அடிப்படையான தகமைகள் உங்களுக்கு இருக்கா என்ற சார்ந்ததாக தான் இருக்கும். அப்ப இதை பார்த்து பெரிய லெவலில் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொள்றேன். இன்னும் ஒரு 4 நாட்கள் தான் இருக்குது இதுக்கு க்ளோசிங் டேட்டுக்கு. அப்ப மேக்சிமம் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.